சப்போஸ் நான் மியூச்சுவல் ஃபண்டில் ₹10,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 12 லட்சம் ரூபாய். அட் the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய இது வந்து ஒரு 28 லேக் ருபீஸ் வரையும் அதில் நமக்கு கிடைக்கிற இது. இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, அந்த 10,000க்கு பதிலாக நான் 20,000 போடுறேன் அப்படின்னதுன்னா 28 லேக்ஸ்க்கு பதிலாக 56 லேக்ஸ். ஸோ 15,000க்கு பதிலாக 30,000 போட்டேன்னா நெக்ஸ்ட்டு 15 இயர்ஸில் ஈஸியாக 2 கோடி ரூபாய் வந்துடும்.
பாசிவ் இன்கம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்றது பெஸ்ட்?
35 வயசு ஆகுது. நம்ம ஒரு 15 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா டெஃபினட்டாக வந்து நம்ம ஒரு 50 வயசில் ஒரு பேசிவ் இன்கம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி நான் போனதுனால இப்போ வந்து 50 வயசில் எனக்கு வந்து நான் இப்போ நாளைக்கே வந்து இந்த ப்ரொஃபஷனை விட்டு நான் வீட்டில் உட்காந்தேன்னா கூட எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக I can lead my life. 3 crores at the same time 50 lakh rupees is your monthly need அப்படின்னதா இருந்ததுன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக ரிட்டையர் ஆயிடும். இல்லை நீங்கள் 5,000 ருபீஸ் அவர் வந்து நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இந்த நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 6 லட்ச ரூபாய். அட் the rate of 15% இந்த 6 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் 14 லேக்ஸ் இருக்கும். இந்த 14 லேக் ருபீஸ்ங்கிறது வந்து இப்போ 10 வருஷத்தில் at the rate of 7% inflation இந்த 14 லட்சம் அப்படிங்கிறது இன்னி தேதியில் 7 லட்ச ரூபாய் தான்.
பாசிவ் இன்கம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து எல்லாருமே கேட்கக்கூடியது, பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக மாறி இருக்கு. பாசிவ் இன்கம் கிரியேட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது சார்?
சரி, பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக இப்போ வந்து நமக்கு எப்படி இன்கம் வருது? Pay check to pay check. நான் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன், வேலை போனோன்னா எனக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க. சப்போஸ் என்னால் வேலைக்கு போக முடியல அப்படின்னா எனக்கு வந்து சம்பளம் கிடைக்காது. This is active income. So இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய வந்து ஹையர் அண்ட் ஃபயர். முன்னாடிலாம் என்னென்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் செக்யூர்டாக இருக்கும், அல்லது ஆஃபீஸ்னால் ஓரளவுக்கு செக்யூர்டாக இருக்கும் ஜாப். இன்றைக்கி வந்து என்னென்னா எப்போ வேணாலும் உங்களை வந்து ஜாப்லேருந்து தூக்கிடலாம்.
நிறைய பேரை வேலைக்கு எடுக்கிறாங்க, நிறைய பேர்த்த வேலையை விட்டு அனுப்புகிறாங்க.
நிறைய பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க, நிறைய பேர் இது. அப்போ வந்து என்னென்னா ஒரு அன்சர்டனிட்டிஸ் வந்து அங்கே நிறைய இருக்குது. இப்போ இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அன்சர்டனிட்டி, திடீர்னு வந்து உங்களுக்கு வேலை போச்சு, இம்மீடியட்டாக வேலை கிடைக்கல, ஒரு 3 மாதம் 6 மாதம் உங்களுக்கு வந்து பணமே இல்லை அப்படின்னதுன்னா எப்படி நீங்கள் சர்வை பண்ணுவீங்க? அப்போ வந்து என்னென்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கு there is something called emergency fund அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சம்பளம் என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிறேன்னா அது வந்து ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி 6 மாதத்துலேருந்து 1 இயர் வரையும், ஸோ ஒரு 3 லட்சத்துலேருந்து 6 லட்ச ரூபா வரையும் ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அதில் வச்சுருந்தோன்னா இன்கேஸ் ஏதாவது நமக்கு ஜாப் போயிடுச்சு அல்லது திடீர்னு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் இந்த மாதிரி ஆச்சுன்னா அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வச்சுருக்கோம். இப்போ பேசிவ் இன்கமில் வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கும்போது என்னுடைய சேல்ரி இன்றைக்கி வந்து 50,000 ரூபானா எனக்கு 50,000 தேவைப்படுது இல்லை, 30,000 35,000 தான் தேவைப்படுது. இப்போ ஒரு 10,000 15,000 ரூபா எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. இதை வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ஃபிக்ஸட் டெபாசிட்டில், கோல்டில், இந்த மாதிரி பீப்புள் are investing. Suppose நான் மியூச்சுவல் ஃபண்டில் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 12 லட்ச ரூபா. At the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய இது வந்து ஒரு 28 லேக் ருபீஸ் வரையும் அதில் நமக்கு கிடைக்கிற இது. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த 28 லட்ச ரூபா ஃபஸ்ட்டு 10 இயர்ஸில் நான் ரெடி பண்ணிட்டேன். சப்போஸ் இதே இது வந்து நான் வந்து 50,000 ஏர்ன் பண்ணல, நான் வந்து ஒரு 70,000 80,000 ஏர்ன் பண்ணுறேன். அதே சமயத்தில் என்னுடைய செலவு வந்து 30,000 40,000 தான். அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, நான் நிறைய சேவ் பண்ணுறேன். அதாவது இம்மீடியட்டாக நான் வந்து ஒரு வீடு, காரு அப்படிங்கிற மாதிரி கடனில் மாட்டிக்காமல் நான் என்ன பண்ணுறேன்னா, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, அந்த 10,000க்கு பதிலாக நான் 20,000 போடுறேன் அப்படின்னதுன்னா 28 லேக்ஸ்க்கு பதிலாக 56 லேக்ஸ். ஸோ 15,000க்கு பதிலாக 30,000 போட்டேன்னா நெக்ஸ்ட்டு 15 இயர்ஸில் ஈஸியாக 2 கோடி ரூபாய் வந்துடும். அப்போ எனக்கு 2 கோடி ரூபாய் இருக்குது. இன்றைக்கி வந்து என்னுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து இன்றைக்கி 30,000 இருக்கிறது வந்து அன்றைக்கி ஒரு 60,000 தான் இருக்குது. அப்போ வந்து 2 கோடி ரூபாய் இருந்தது அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து ஒரு அனதர் 30-40 இயர்ஸ்க்கு வந்து அந்த 2 கோடியை வச்சுட்டு இந்த 2 கோடி மூலமாக மாதம் மாதம் 60,000 மீட் அவுட் பண்ண முடியும். அதே சமயத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஜாப் இன்றைக்கி பார்த்தோன்னா நான் நிறைய பேர்கிட்ட கேட்குறது, இந்த ஜாப் பிடிச்சிருக்கானா, இல்லை என்ன பிடிக்கல, அப்புறம் ஏன்ப்பா இங்கே இருக்க, இல்லை சார் இதில் வந்து எனக்கு கொஞ்சம் சேல்ரி இதில் கிடைக்கிது, வேறு இடத்துல போனால் அதிகமாக சேல்ரி கிடைக்கல. ஸோ நிறைய பேர் இன்றைக்கி வந்து விரும்பாமல் தான் ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களுடைய மைண்ட் வந்து நான் இதை பண்ணணும் அது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பேசிவ் இன்கம்மாக 15 years 20 years maximum 20 years அதில் வந்து அக்ரெசிவாக க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸ், பேசிக் நீட்ஸை பற்றி கவலையே கிடையாது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஃபேஷனை வந்து நீங்கள் பர்சியூ பண்ணலாம்.
பாசிவ் இன்கம் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்றது பெஸ்ட்?
சார் பேசிவ் அதாவது என்னென்னா, எந்த ஏஜ் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போன போதே ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நான் இன்றைக்கி வேலைக்கு போகிறேன், 22 23 வயசில் போகிறேன். நான் வந்து இன்னும் நெக்ஸ்ட்டு 15 இயர்ஸ் ஒரு 38 வருஷம், அதாவது என்னுடைய 38 வயசில் அல்லது 40 வயசில், அதாவது இந்த ஃபயர்னு சொல்லுவாங்க இல்லையா, financial independence, ரிட்டையர் ஏர்லி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஃபயர் அதை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு 15 இயர்ஸ்க்கு நான் வந்து அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ 40 வயசுக்கு அப்புறமா லைஃப் வந்து என்னுடைய கையில், நான் என்ன விரும்பினானோ, நான் வந்து திடீர்னு எங்கேயாவது ஊருக்கு போகலாம், எது ஒன்று பண்ணாலும், அதாவது மாதம் மாதம் ஐயோ இதுக்கு ரெண்ட்டு கொடுக்கணுமே அல்லது இவங்களுக்கு பைசா கொடுக்கணுமே அவங்களுக்கு பைசா கொடுக்கணுங்கிற இந்த எண்ணமே வராத அளவுக்கு நம்ம வந்து மணியை ஜென்ரேட் பண்ணணும். சில பேருக்கு வேலைக்கு சேர்ந்த உடனே அந்த எண்ணம் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் போயிட்டு ஒரு ரொம்ப, அதாவது மிட் லைஃப் கிரைசிஸ் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னடா இது, ஒன்றுமே நம்ம பண்ணல, நம்ம எதுவுமே விரும்பினது எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அந்த தாட் வந்துட்டு அப்போ வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்னா, ஏற்கனவே அவங்க ஒரு 10-15 வருஷம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்கனால ஒரு 40 வயசில் அந்த பேசிவ் ஜென்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஃபார் தெம் ஒரு 50-55 வயசு வரையும் அது போயிடும்.
சார், உங்களுக்கு வந்து பாசிவ் இன்கம்ன்ற டாபிக் வந்து எப்போ இன்ட்ரடியூஸ் ஆச்சு?
ஓகே, நான் வந்து என்னுடைய 35வது வயசில் நான் வேலை பார்த்துருந்து வேலையிலேருந்து நான் குவிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ நான் இருந்தது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கும்போது அங்கே அந்த காம்பவுண்டிங் இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஜென்ரேட் ஆகிட்டு இருந்தது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, 35 வயசு ஆகுது, நம்ம ஒரு 15 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னா டெஃபினட்டாக வந்து நம்ம ஒரு 50 வயசில் ஒரு பேசிவ் இன்கம் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி நான் போனதுனால இப்போ வந்து 50 வயசில் எனக்கு வந்து நான் இப்போ நாளைக்கே வந்து இந்த ப்ரொஃபஷனை விட்டு நான் வீட்டில் உட்காந்தேன்னா கூட எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக I can lead my life. ஆனால் இந்த 15 வருஷம் வந்து பார்த்தோன்னா நிறைய அதாவது ஓரளவுக்கு சிக்கனமாக இருந்து அதை சேர்த்ததுனால தான் இவ்வளோ பெரிய மணியை வந்து ஜென்ரேட் பண்ண முடிஞ்சுது.
நீங்கள் எப்போ வந்து பாசிவ் இன்கம் மூலமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சு?
சார், நான் வந்து என்னென்னா பேசிவ் இன்கம், அதாவது ஸ்டில் நான் வந்து ஜாபில் தான் இருக்கேன். என்னுடைய ஆக்டிவ் இயர்ஸே வந்து இருக்குது. ஸோ ஆக்டிவ்லேயே நான் வந்து பணம் பண்ணிகிட்ருக்கேன். அதே சமயத்தில் பேசிவ் is also generating. இப்போ வந்து ஆக்டிவ்லேயும் பணம் பண்ணுறோம். ஆக்டிவ்ங்கிறது வந்து பிஸ்னஸில் we are making money. அதே சமயத்தில் பிஸ்னஸில் வரக்கூடிய மணியை வந்து லோன்லலாம் மாட்டிக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் பணம் இருக்குது. இப்போ ரெண்டுமே சைமல்டேனியஸாக போயிட்டு இருக்கிறதுனால ஆக்டிவும் இருக்குது, பேசிவும் இருக்குது. So whenever I want to call it day, ஓகேப்பா இந்த ப்ரொஃபஷனே வேண்டாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணேன் அப்படின்னா இந்த ஆக்டிவ் நின்றுடும். அதே சமயத்தில் இந்த பேசிவ் இருக்கு இல்லையா, அது வந்து that will take care of my entire life.
Sir, இப்போ மிட் 30ஸ்ல இருக்கக்கூடிய நிறையா பேர்த்துக்கு 2 தாட் ப்ராசஸ் ஒன்று வரும். இப்போ இருக்கக்கூடிய நாலேஜ் வந்து நம்ம கொஞ்சம் ஏர்லியராக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் இன்னும் ஃபினான்ஷியலாக நம்ம வந்து எனபிள் ஆகிருப்போம் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வேகமாக ரிட்டையர்ட் ஆகணும், அட்லீஸ்ட் ஒரு 45ல் வந்து நம்ம பிடிச்ச வேலையை செய்யணும், இது மாதிரி கார்ப்பரேட்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது வேணாம் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் வந்து யூஸ்வலாக எல்லாத்துக்கும் வரும். ஒன்று வந்து அவங்க தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க, வெளியே போயிட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய தாட் ப்ராசஸ்லாம் வரும். இப்போ இந்த பாசிவ் இன்கம் பற்றி நம்ம பேசும்பொழுது இப்போ 45 இயர்ஸில் ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகணும்னு நினைக்கிறாருன்னா அவர் கையில் வந்து எவ்வளோ பணத்தோடு அவர் ரிட்டையர்ட் ஆகணும்?
சார், அதாவது என்னென்னா உங்களுடைய மந்த்லி நீட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு 50,000 ரூபா மந்த்லி எக்ஸ்பென்சஸ் தேவைப்படுது. 50,000 ரூபா இருந்தால் தான் வீட்டில் வந்து உங்களை ஃபினான்ஷியலாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, இந்த 50,000 ரூபா எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த 50,000 ரூபா எவ்ரி இயர் 6% இன்ஃப்ளேஷனில் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி 50,000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி அட்லீஸ்ட் வந்து ஒரு 3 கோடியாவது உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ 3 கோடி ரூபா உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னதுன்னா 50,000, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 6% இல்லைன்னா 53, 58 அப்படின்னு கிராஜுவலாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 2.5 to 3 crores, அதாவது ரொம்ப கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்கன்னா 2.5, இல்லை கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா 3 crores. So 3 crores இருந்ததுன்னா 3 crores at the same time 50 lakh rupees is your monthly need அப்படின்னதா இருந்ததுன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக ரிட்டையர் ஆயிரும்.
சார், இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது வந்து நிச்சயமாக பணம் தேவை. அது இல்லாமல் வந்து இன்டெலிஜென்ஸாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ அந்த இன்டெலிஜென்ஸ் எப்படி நம்ம ஆட் பண்ணுறோம்?
சார் இப்போ வந்து அதாவது மணியும் வேணும், இன்டெலிஜென்ஸும் வேணும். வெறும் இன்டெலிஜென்ஸ் மட்டும் பத்தாது, அதுக்கு கொஞ்சமாவது மணி வேணும். இப்போ பார்த்தோன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிம்பாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுவாங்க. நீங்களும் ஒர்க் பண்ணணும், நானும் ஒர்க் பண்ணணும். சம்டைம்ஸ் என்ன அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் தொழில் வந்து உங்கள்கிட்ட பணம் நிறைய இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸை பற்றிய நாலேஜ் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஓகே இவருக்கு வந்து இந்த பிஸ்னஸ் நாலேஜ் இருக்குது, எனக்கு அந்த பிஸ்னஸ் நாலேஜ் இல்லை, ஆனால் எனக்கு இவர் மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் பணத்தை போடுறேன், நீங்கள் உங்கள் நாலேஜை கொடுங்க அப்படிங்கும்போது என்ன அப்படின்னதுன்னா, அங்கே வந்து நான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா I am a working partner, நான் ஒர்க் பண்ணுறேன் அந்த பிஸ்னஸ்க்காக, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிவாக you are giving a money. So அந்த மாதிரி இருக்கும்போதும் இது நடக்கும்.
சார், ஒருத்தர் வந்து பெர் மந்த்துக்கு 5,000 ருபீஸ் வந்து சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியுது. அவர் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு வந்து எவ்ரி மந்த் 5,000 இன்வெஸ்ட் பண்ணுறாருனா அவருடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்களை ஒரு 10 வருஷம் கழிச்சு அவர் பார்க்கலாம்?
இல்லை, நீங்கள் 5,000 ருபீஸ் அவர் வந்து நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா வருஷத்துக்கு வந்து ஒரு 60,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. The next 10 years அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 6 லட்ச ரூபா. அட் the rate of 15% இந்த 6 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்லி அபவுட் 14 லேக்ஸ் இருக்கும். ஸோ இந்த 14 லேக் ருபீஸ்ங்கிறது வந்து இப்போ 10 வருஷத்தில் at the rate of 7% inflation இந்த 14 லட்சம் அப்படிங்கிறது இன்னி தேதியில் 7 லட்ச ரூபா தான். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி 7 லட்ச ரூபாங்கிறது how big அப்படிங்கிறது வந்து இண்டிவிஜுவலை பொறுத்தது. சில பேருக்கு வந்து 7 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப பெரிய மணியாக இருக்கும். சில பேருக்கு எஸ் it's a decent மணின்னு இருக்கலாம். இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கு 7 லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய மணி இல்லாமல் இருக்கலாம். ஸோ அவர் 5,000 ரூபா சேர்த்தார் அப்படின்னு இருந்ததுன்னா நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில் அவருக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ 14 லட்சம், which is nothing but இன்னியுடைய வேல்யூவில் அது 7 லட்ச ரூபா தான்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.